உன் வாழ்க்கையை சரியான வெற்றி பாதையை நோக்கி கொண்டு செல்லும் 10 படிகள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒன்றாவது, வெற்றியின் முக்கியம். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. இரண்டாவது, தொடர்ந்து முயற்சி செய். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். ஆனால் முயலாமை என்றுமே வெல்லாது. மூன்றாம், தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியம். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. நான்காவது, நம்பிக்கையின் சக்தி. உன்னையே நீ நம்பு, ஒரு நாள் உயர்வு நிச்சயம். ஐந்தாவது, சவால்களை சந்தி. சவால்கள் இல்லை என்றால் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். ஆறாவது, இலக்கை நோக்கி நட. மலையை பார்த்து மலைத்து விடாதே. மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். ஏழாவது, உழைப்பின் முக்கியத்துவம். உன் விடாமுயற்சியால் சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். எட்டாம், மனதின் பலம். மனம் நினைத்தால் மலையை கூட புரட்டலாம். நினைக்காவிட்டால் புத்தகத்தை கூட புரட்ட முடியாது. ஒன்பதாவது, நம்பிக்கையுடன் தொடர். விதி ஒரு கதவை மூடும் போது நம்பிக்கை இன்னொரு கதவை திறக்கிறது. பத்தாவது, வெற்றிக்கான உறுதி. உறுதியான மனிதருக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.